இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாத பலன்கள்.
மேஷம்,
வணக்கம் நேர்களே. இன்றைய பகுதி என்னன்னா ஜூன் மாத பலன்கள். ஜூன் மாதத்தில் பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி பலன்கள் இருக்கும். இப்பொழுது முதல் ராசியாக நம்ம மேஷ ராசியை பார்ப்போம். மேஷ ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். குரு குரு பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். ஆனால் ஒரே ஸ்தானத்தில் ராகு இருக்கு. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் பேர் புகழ் இருக்கும், மன நிம்மதி இருக்கும். வீட்டில் ஏதாவது சுப காரியம் நடக்கும். திருமணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு இப்பொழுது திருமணம் டைம் என்று சொல்லலாம். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து மிதுனத்தில் வந்துடுவார். அந்த நேரம் இன்னும் தைரியம் கூடும், உங்களுக்கு வந்து மன தைரியம் கூடும். அதனால் லாபம் நல்லா இருக்கும், பேர் புகழ் இருக்கும், பண வசதி எல்லாமே நல்லாவே இருக்கும். ஆனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பாருங்க, உங்களுக்கு வயசு அறுபதுக்கு மேலே இருக்குது, எழுபது எண்பது இருக்குது, தொண்ணூறு இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் தன்னுடைய வயிற்றை கவனித்து கொஞ்சம் சாப்பாட்டில் வந்து வறுத்தலெல்லாம் சாப்பிடக்கூடாது. பன்னெண்டாவது பாவத்தில் ராகு இருக்கும் பொழுது நம்ம சூடான பொருள்களை ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுல இன்ஃபெக்ஷன் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன.
பரிகாரம்,
பாருங்க, என்ன பரிகாரம் செய்தால் வீண் செலவுகள் இல்லாமல் போகும் என்று பார்க்கும் பொழுது, நீங்கள் தினமும் துர்கை ஆலயம் சென்று துர்கையை பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தால் இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
ரிஷபம்,
ரிஷப ராசி நேர்களே, ஜூன் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், விசேஷமாக இருக்கும். ராசியில் சூரியன் இருக்கார், ராசியில் குரு இருக்கார், பேர் புகழ் எல்லாம் இருக்கும். பழைய கடன்கள் எல்லாம் ஒழியும், தைரியமாக இருப்பீர்கள். பன்னெண்டில் செவ்வாய் இருக்குது. சில நேரம் கோபம் அதிகமாக வரும். கணவர் மனைவி யாராவது ரிஷப ராசிக்காரங்க இருந்தால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள கொஞ்சம் விவாதங்கள் இருக்கும் என்று சொல்லலாம். சனி பகவான் பத்தாம் பாவத்தில் இருக்கிறால் கடுமையாக ஒழிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் பண வசதி இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சில பேர் சொல்லுவாங்க, பத்தில் சனி இருக்குது, ராசியில் குரு இருக்குது, வீட்டை விட்டு ஓடிடுவீங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, வீட்டை விட்டு ஓட மாட்டீங்க. கொஞ்சம் செலவுகள் பன்னெண்டு லட்சம் ரூபா இருந்தால் வீண் செலவுகள் இருக்கும். தேவையில்லாத வேலையில் இங்கேயும் அங்கேயும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு அரசியலேருந்து வெளியே வந்துட்டீங்க, கலைஞராக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அரசியலில் நுழையிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல நிலைமை இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ரீஜாயினிங் டைமிங் சூரியன் புதனுக்கு இன்டெலிஜென்ட்டாக பதில் சொல்வீங்க, உஷாராக இருப்பீங்க, நல்லா படிப்பீங்க, உங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தினமும் ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வரணும், ஆஞ்சநேயரை சுற்றிட்டு வரணும். எவ்வளோ சுற்றணுங்க பாருங்கள், ஆஞ்சநேயரை நாலு தடவை சுற்றிட்டு வர வேண்டும், அல்லது ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும்.
மிதுனம்.
மிதுன ராசி நேயர்களே பாருங்க, பன்னெண்டாம் பாவத்துக்கு உங்கள் ராசிலேருந்து பன்னெண்டாவது பாவத்துக்கு சூரியன், புதன், குரு, சந்திரன் இந்த மாதிரி காம்பினேஷன் எல்லாம் இருக்குது. பதினோராவது பாவத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறார். பன்னெண்டில் வந்து அதிகமான கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வீட்டில் தேவையில்லாத செலவுகள் வளரும். உங்களுக்கு பசங்க சின்னதாக குழந்தையா இருக்குது, படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஸ்டூடெண்ட் ஃபீஸ் கட்டுறது, அது கட்டுறது, காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் ரொம்ப உஷாராக இருக்கணும். பதவி போகிறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, வேலை அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும், டைம் அதிகமாக வாங்கும். ஆண் பெண் வேலைக்கு செல்றவர்களுக்கு டிராவலிங் டைமில் உஷாராக இருக்கணும். வெஹிக்கல் ஓட்டும் பொழுது, வண்டிங்களை ஓட்டும் பொழுது ரொம்ப உஷாராக ஓட்ட வேண்டும். படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லோரும் நல்லா படிப்பீங்க, ரீஜாயின் பண்ணுவீங்க. விவசாயிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். செலவுகள் கொஞ்சம் கூட இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். தினமும் பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? பகவான் சிவன் ஆலயம் சென்று பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த ரெண்டு பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமும் வாழ்வீர்கள்.
கடகம்.
கடக ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், விசேஷமாக இருக்கும். ஆனால் பதினாறாம் தேதி வரைக்கும் தான். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் தனக்காரக்கன் பன்னெண்டாவது பாவத்தில் வர்றாரு. பன்னெண்டாவது பாவத்தில் வந்தால் செலவுகள் அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் வருமானம் குறையாது, வருமானம் வரும், பேர் புகழ் இருக்கும். பல பேரை பார்ப்பீங்க, பல பேரை சந்திப்பீர்கள், பேர் புகழ் எல்லாம் இருக்கும். ஆனால் வயிற்றை கவனிக்க வேண்டும். கொஞ்சம் வயிற்று சம்பந்தமான சிறிய சிறிய பிரச்சனை இருக்கும். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, சின்ன வியாபாரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல பேர் புகழ், உங்கள் பொருள் நல்லா விற்கலாம் என்று சொல்லலாம். உங்கள் தசை நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வந்து நல்ல பேர் புகழுடன் வாழ்வீர்கள் இந்த மாதம். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறீர்கள் அப்படின்னா உங்களை ஜாயினிங் டைம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் இருந்ததுன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு முன்னே இருந்ததுன்னா அலைச்சல்கள் இருக்காது. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பிரச்சனை வந்தால் ஓம் சோம் சோமாய நமஹ, ஓம் சோம் சோமாய நமஹ இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். பகவான் சிவன் ஆலயம் சென்று பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜூன் மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகம் சுகத்துடன் வாழ்வீர்கள்.
சிம்மம்.
சிம்ம ராசி நேர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நல்ல பேர் இருக்கும், புகழ் இருக்கும். வெளியே அதிகமாக செய்வீர்கள், யாத்திரை செய்வீர்கள், தெய்வ தீர்த்த யாத்திரை நடக்கும், தெய்வ கோயில்களுக்கெல்லாம் போவீங்க. அதனால் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஃபினான்ஷியல் டைட்டில் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடுங்க. டைட்டில் இருந்தாலும் பணம் வந்து சேரும். வியாபாரிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லுவேன். ஆனால் இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரன் சில இடத்துல சேரும் பொழுது மனதில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல கலைஞராக இருக்கீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல காலம் என்று சொன்னால், ஆண் பெண்களுக்கு வேலைக்கு செல்றவர்களுக்கு ப்ரமோஷன் இருக்குது என்று சொன்னால், எட்டில் குரு இருந்தாலும் பரவாயில்லைங்க, நல்ல வருமானம் இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பீங்க, நல்ல இஷ்டத்தில் மனசில் நினச்ச ஸ்கூல் காலேஜ் ஜாயின் பண்ணுற வாய்ப்புகள் இருக்கின்றது. என்ன பரிகாரம் செய்யலாம்? நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்,
பரிகாரம்.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானை கும்பிட வேண்டும், தட்சிணாமூர்த்தீஸ்வரரை கும்பிட வேண்டும். அல்லது அரச மரத்துக்குள்ள தண்ணி விடணும், அந்த தண்ணியில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொண்டு வந்தால் சிம்ம ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
கன்னி.
கன்னி ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும்? ஜூன் மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒம்பது ஒன்பதாவது பாவம் ரொம்ப விசேஷமாக இருக்கின்றது. தெய்வ தீர்த்த யாத்திரை, தெய்வம் கோயில் போகிறது, அதனால் பேர் புகழ் வர்றது, வீட்டில் சந்தோஷம் இருக்கிறது, எல்லாமே நல்லாவே இருக்குங்க. சனி பகவானும் ஆறில் இருக்கார், ராசியில் கேது இருக்கார். கொஞ்சம் மனசில் வந்து ஏதாவது குழப்பம் இருக்கும். சில பேருக்கு வந்து தூக்கத்தில் வந்து கனவுகள் அதிகமாக வரும். அதை தவிர வேறு எந்த பிரச்சனையும் கன்னி ராசிக்கு இல்லை. நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறமும் நல்லாயிருக்கும், இப்போவும் நல்லாயிருக்கும். சூரியன் மாறின பிற்பாடும் நல்லாயிருக்கும், இப்போவும் நல்லாயிருக்கும். ஏன்னா சூரியன் பத்தாவது பாவத்தில் வர்றாரு, அதனால் அது நன்மையை செய்வார் தவிர தீமையை செய்ய மாட்டார். விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் நல்ல காலம் என்று சொல்லுவேன். ஏனென்றால் இந்த ராகு கேது தவிர மிச்சம் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு வந்து தீமை எதுவும் செய்ய மாட்டார்கள், தீமை நடக்காது. நீங்கள் வெளிநாட்டு வியாபாரியாக இருந்தாலும் சரி, லோக்கலில் சின்ன வியாபாரியாக இருந்தாலும் சரி, சின்ன விவசாயியாக இருந்தாலும் சரி, பெரிய விவசாயியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தீமை வந்து நடக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனாலும் எல்லோருக்கும் மன தைரியம் வர வேண்டும் என்றால் கன்னிராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
கணேஷ் விநாயகரை கும்பிட வேண்டும். ஓம் கங்கணபதே நம, ஓம் கங்கணபதே நம, ஓம் கங்கணபதே நம இந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்து கொண்டே இருக்கணும். மனசுலேருந்து வெளியே எடுக்கவே கூடாது. வீட்டிலேருந்து வெளியே கிளம்புறீங்க, ஜபம் செய்யணும். வண்டியில் உட்காடுறீங்க, ஜபம் செய்யணும். இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் ஜூன் மாதத்தில் கன்னி ராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
துலாம்.
துலா ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. எட்டாவது பாவத்தில் சூரியன், எட்டாவது பாவத்தில் குரு. அரசியல்வாதிகளுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பதவி சீக்கிரம் வராது என்று சொல்லலாம். கலைஞர்களுக்கு கண்டிப்பாக டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய காலம் என்று சொல்லலாம்.
வியாபாரிகளுக்கு, வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். நாட்டில் இருக்கிற வியாபாரிகளுக்கு பணம் வருமானம் இருக்கும், ஆனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். நீங்கள் வந்து விவசாயியாக இருக்கீங்க, ஒரு வியாபாரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வர வருமானம் நல்லா இருக்கும். ஆனால் திடீர்னு மழையில பெஞ்சதுன்னா நீங்கள் விவசாயம் பண்ண பொருளை வந்து காப்பாற்றி கொண்டு வைக்க வேண்டும். அல்லது அதில் எட்டாம் பாகத்தில் இருக்கிற சூரியன் உங்களுக்கு வந்து இதில் கொஞ்சம் லாஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. என்ன பரிகாரம் செய்யலை
பரிகாரம்.
பாருங்க. சூரியன் குரு எல்லாம் எட்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது தண்ணியில் வெல்லம் கலந்துட்டு, ஜாகரி கலந்துட்டு பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய, அல்லது கரும்பு சாரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். தினமும் சிவ சிவபகவான் ஆலயம் சென்று பிரார்த்தனை பூஜை செய்ய வேண்டும். அல்லது சிவ சாலிசா அல்லது பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் வீட்டில் தேவையில்லாத பொருள்கள் ஏதாவது இருந்தால் அதை நீக்கிவிடும். இந்த மாதிரி செய்தீங்கன்னா துலா ராசிக்கு இந்த ஜூன் மாதம் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வீர்கள்.
விருச்சிகம்,
விருச்சிக ராசி நேர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும், நல்லா இருக்கும். குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு இருக்கின்றது. ராசியாதிபதி செவ்வாய் ஆறாம் பாவத்தில் சுய ராசியில் இருக்கிறார்கள். விரோதிகள் குறைவார்கள் என்று சொல்லுவேன். யார் யார் உங்களுக்கு சூழ்ச்சி செய்தார்கள் அவர்களெல்லாம் உங்களை விட்டு விலகி விடுவார்கள், தொழுவாக ஓடி விடுவார்கள் என்று சொல்லலாம். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லுவேன். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், தைரியமாக இருக்க, ரொம்ப பயப்படாதீங்க, என்ன நடக்கும் அப்படின்னு பயப்படாதீர்கள். நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, ஒரு வியாபாரியாக இருக்கீங்க, உங்களுக்கு உங்கள் விவசாயத்தில் எக்ஸ்பெக்டட் லாஸ் குறைஞ்சி அதே லாபமாக மாறி நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. தைரியமாக இருங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல காலம் என்று சொல்லலாம். ஆண் பெண் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலம் நல்ல காலம். ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க, இந்த வருஷம் கல்யாணம் நடந்துடும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்,
பரிகாரம்.
நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஸ்வீட் தானமாக கொடுக்கணும். ஆஞ்சநேயர் கோயிலில் போய் பிரசாதம் வைத்து அந்த பிரசாதம் தானமாக கொடுக்கணும். எல்லோரும் பிரசாதம் கொடுக்கணும் எல்லோருக்கும், அது ஸ்வீட்டாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
தனுசு,
தனுசு ராசி நேர்களே, நீங்கள் வெளியே யாத்திரைக்கு செல்வீர்கள். யாத்திரையிலேருந்து அலைச்சலுடன் வீட்டுக்கு இப்பொழுது வர்ற காலம் வந்துவிட்டது. விரோதிகள் குறைவார்கள். விரோதிகள் உங்களை வந்து வாட்டி அடித்து பிடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறவங்க எல்லாமே ஓடிடுவாங்க. தைரியமாக இருங்கள். குரு பகவான் இவருடைய நிலைமையை ரொம்ப கவனிக்க வேண்டும். அந்த பாவத்தில் இருந்தால் வீண் செலவுகள் எல்லாமே குறையும். சுயமாக சிந்தனை பண்ணுவீங்க. நாம் என்ன செய்தால் நமக்கு லாபம் வரும், ஏன் நமக்கு கஷ்டம் வந்தது, இதெல்லாமே யோசனை பண்ண வேண்டிய காலம். சனி பகவான் உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கிறார். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் தைரியத்துடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். பதவி இருக்குது, நல்ல பதவி இருக்கும், பதவி எதுவும் வெளியே போகாது. வியாபாரிகளுக்கும் நீங்கள் விவசாயம் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு இந்த காலம் ரொம்ப விசேஷமான காலம், பெரிய லாபம். உங்களுக்கு சொத்து பிரித்து உங்களுக்கு எதாவது கொடுக்கணும் அப்படின்னு இருந்தால் அந்த சொத்து இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரும் என்று சொல்லுவேன். ஏனென்றால் சில கிரகங்கள் உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் இருக்கும் பொழுது சொத்து பிரிப்பாங்க வீட்டில். அந்த சொத்து பிரித்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய பாகம் இப்பொழுது வந்து சேரும். வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, படிக்கிறீங்க அப்படின்னா நல்ல சீட் இருக்குது, ஈஸியான சீட்டு வரும். தைரியமாக இருங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க. என்ன பரிகாரம் செய்யணும்?
பரிகாரம்.
நீங்கள் தினமும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அல்லது ஓம் காம் கிரீம் குருஷ குருவே நமஹ இந்த மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தீஸ்வரர் தரிசனம் செய்து கொண்டு வந்தால் ஜூன் மாதம் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
மகரம்,
மகர ராசி நேர்களே, ஜூன் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கும். ஐந்தாம் பாவத்தில் கிரக சேர்க்கை உங்களுக்கு பேர், புகழ், பணம், வசதி, உங்களை விட்டு போன உறவுகள் எல்லாமே மீண்டும் உங்களை தேடி வரும். உங்கள் வீட்டில் சந்தோஷம் ஏற்படும். சில பேர் வந்து வீடை மாற்றிருப்பீங்க, அதனாலேயே உங்கள் வீட்டில் சந்தோஷம் இருக்கும், பிரச்சனைகள் எல்லாமே குறையும் என்று சொல்லலாம். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறார். ஏழரை நாடு சனி இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஆகும் அப்படின்னு சொல்லுங்க. ரொம்ப பயப்படாதீர்கள், ஒன்றுமே நடக்காது.
நீங்கள் உங்கள் வேலையில் கான்சன்ட்ரேஷனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பேர் புகழ் பதவி எல்லாமே இருக்குது. உங்கள் விவசாயமும் நல்லா இருக்கும், வியாபாரிகளுக்கு வியாபாரமும் நல்லா இருக்கும். ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் பாவத்தில் சனி இருக்கும்போது தேவையில்லாததெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களுக்கு சீட்டு கடிக்கிறதுக்கு வாய்ப்புகளில் பிரச்சனை உருவாகும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
சனி பகவானின் பரிகாரம் செய்ய வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரக ஆலயம் சென்று அங்கே தீபம் ஏற்றி விட்டு வர வேண்டும். அரச மரத்துக்கு கீழே தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
கும்பம்.
கும்ப ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் ராசி அதிபதி இருக்கார், மூணாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கிறார், நாலாம் பாவத்தில் சூரியன் குரு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்குது. அலைச்சல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜன்ம சனி ஜன்ம சனி மனிதனை அலைச்சல் கொடுக்கும். வீட்டில் சிலருக்கு வந்து நோய் நொடி வர்றதோ அதுக்காக செலவு பண்ணுறதோ அந்த மாதிரி எல்லாம் யோகம் இருக்கும். நாலில் சூரியன் இருக்குது. தன்னுடைய அப்பா அம்மா அல்லது அண்ணன் தம்பிங்களோட விவாதம் இருக்கக்கூடாது. விவாதம் இருந்தால் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தான் அந்த விவாதத்தில் ரிசல்ட் வரும். நாலாம் பாவத்தில் இருக்கிற சூரியன் ரிசல்ட்டை கொடுக்காது. அதனால் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த சொத்துலேருந்து பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கும். ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு கொஞ்சம் டைலமாக இருக்கும். எங்கே இருக்கலாமா, வெளியே போகலாமா, வெளி ஊருக்கு போகலாமா, அந்த மாதிரி ரொம்ப அதிகமான திங்கிங் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வேணாம்ப்பா. இருக்கிற இடத்துல எங்கெங்கே சீட் கிடைக்குதோ அங்கேயே இருங்க. இல்லைன்னா ஜென்ம சனி வந்து உங்களுக்கு வந்து அலைச்சல் அதிகமாக கொடுக்கும். அலைச்சல் அதிகமாக கொடுத்தா உங்களுக்கு வந்து மனநோய் ஆகிவிடும். மனநோய் வந்தால் சந்தோஷம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
நீங்கள் தினமும் பகவான் சிவனை கும்பிட வேண்டும். மண்டே டு சாட்டர்டே, திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அரச மரத்துக்கு தண்ணி விட வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை சாயந்தரம் அரச மரத்துக்கு கீழே ஒரு தீபத்தை விளக்கை ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி செஞ்சு கொண்டு வந்தால் கும்பராசிக்காரர்கள் ஜூன் மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள்.
மீனம்.
மீன ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. ஜூன் மாதத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். இரண்டாம் பாவத்தில் இருக்கிற கிரகமும் மூணாம் பாவத்தில் இருக்கிற கிரகமும் பன்னெண்டாவது பாவத்தில் இருக்கிற சனி பகவானும் அலைச்சல்களை அதிகமாக கொடுப்பார். அலைச்சல் அதிகமாக இருக்கும். பண வருமானம் இருக்கும், ஆனால் ரொம்ப இங்கேயும் அங்கேயும் சுற்ற வேண்டியது இருக்கும். சில வீட்டில் வந்து தாய் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது.
நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, இருக்கிற பதவியில் இருங்க, ரொம்ப குதிக்காதீங்க, அல்லது பதவியில் பிரச்சனை வரப்போகுது என்ற அர்த்தம். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல க காலம் என்று சொல்லுவேன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே. ஆனால் அப்பாவுக்கு செலவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த பாரம் பாவம் அந்த மாதிரி இருக்குது, செலவுடைய பாவம். ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவங்க அப்பாவுக்கு செலவு இருக்குது என்று அர்த்தம்ப்பா. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் பாருங்க, ரெண்டு பரிகாரம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்
பரிகாரம்.
சனி பகவானுடைய பரிகாரம். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆலயம் சென்று அங்கே ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டின் வடக்கு திசையை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் மாதத்தில் ஒரு வாட்டி முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க, அல்லது கிருஷ்ணன் கோயில் போயிட்டு வாங்க, ராமர் கோயில் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.